மார்க்கு பதினாறாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள் வரை. ஓய்வு நாளான பின்பு மகதலேனா மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமே என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கமிடும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையினிடத்தில் வந்து, கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இயேசு உயிர்த்தெழுந்தது வித்தியாசமானதாக இருக்கிறது. எலியா மரிக்காமல் உயிரோடே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். மோசே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் அவர் உயிர்த்தெழுந்து எல்லாருக்கும் தன்னை காண்பிக்கவில்லை. லாசரு மரித்த பிறகு ஆபிரகாமின் மடியில் இருந்ததை காணலாம். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்து எல்லாருக்கும் தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்து பின்பு பரலோகம் சென்றார். இயேசு உயிர்த்தெழுந்ததால் இன்றும் நாம் அவரிடத்தில் ஜெபிக்கிற சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இவ்வுலகில் இன்றும் அவருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசு மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற அனைவரும் அவரைப் போல நித்திய வாழ்வை பெறுவார்கள் என்பது நிச்சயம். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.